லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. உடனே முந்துங்கள், மே 12 வரை.
இப்போ சிபிஐ நீதிமன்றம் வந்து என் மீதும் என்னுடைய மூலிகை பெட்ரோல் மீதும் எந்த குறைபாடும் கிடையாது என்று விடுவித்துள்ளது. அந்த முடக்கி வைக்கப்பட்ட அந்த அமௌண்ட்டை 23 வருட வட்டியோட திரும்ப கொடுக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு, செஷன்ஸ் கோர்ட் நீதிமன்ற உத்தரவு. நாங்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு போயிட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்து இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்போ பேங்க் மேனேஜர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அமௌண்ட் எங்கே போச்சுன்னே தெரியல, ஒரு 6 மாத காலம் டைம் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சி நாங்கள் தர்றோம்னு சொன்னாங்க. நான் முதல்ல 6 மாத காலம் டைம் கொடுத்தாச்சு, திரும்ப 6 மாதம் டைம் கேட்டாங்க, திரும்ப 6 மாதம் டைம் கொடுத்தாச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரிசர்வ் பேங்க்லாம் நாங்கள் வரை கேட்டுட்டோம், உங்கள் அமௌண்ட் எங்கே போச்சுன்னே தெரியல, எங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு அந்த வங்கி மேலாளர் வந்து கண்ணீர் மேல்க என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நான் இந்த ஜனநாயக கேள்வி நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, நீதிமன்றத்தால் முடக்கி வைக்கப்பட்ட ஒரு 23 லட்சம் ரூபாய், 23 லட்சம் ரூபாய் 6 வருடம் கழித்து 2000 வந்து நீதிமன்றம் முடக்கி வைத்திருக்கு. கேஸ் 2020 வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. 2006 அந்த டோட்டல் அமௌண்ட் எங்கேயோ டிரான்ஸ்ஃபர் ஆயிருது. எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும்? இப்ப பேங்க் மேனேஜர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அமௌண்ட் எங்க போச்சுன்னு தெரியல, எங்களால கொடுக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல அவங்களுடைய என்கிட்ட வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அந்த ரிட்டனை இன்றைக்கு காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் வந்து நான் கம்ப்ளைண்டா நான் பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ டிசி அவர்கள் வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிப்ளை வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே டிசி சொன்னதுல தான் எனக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கிறது. ஏன்னா இது ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு வங்கி இவ்வளவு கேவலமாக 1.5 வருட காலம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த பணம் எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னா, இதை விட ஒரு ஜனநாயக கேலி கூத்து, ஒரு ஜனநாயக படுகொலை இந்த நாட்டில் எதுவுமே இருக்க முடியாது. இப்போ நான் வந்து காவல்துறை ஆணையர்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன்னா, ஒரு 14 நாள் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய சட்டங்கள் 14 நாள், 14 நாளுக்குள்ள என்னுடைய அந்த அமௌண்ட் வந்து எத்தனை ஏழை எளிய மக்கள் வந்து எனக்கு கொடுத்த அமௌண்ட், அவங்களே என்கிட்ட வந்து கதறாங்க. அந்த அமௌண்ட் ஏழை எளிய மக்களுடைய அமௌண்ட், அந்த அமௌண்ட் அவங்களை ரிட்டர்ன் பண்ணணும். நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ண முடியாத வேதனையில் தான் இன்று வந்து காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து நான் புகார் கொடுத்துருக்கேன். அவங்க ஓரிரு வாரங்களை வந்து நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு ரெமடி பண்றேன்னு சொல்லிட்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கு மேல என்னன்னா, இந்த கண்டுபிடிப்பை வந்து முழுமைப்படுத்தி அதாவது ஒரு வாரத்துல இதை எப்படி நம்ம மக்களுக்கு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது சில தீய சக்திகள் நான் அடுத்த கம்ப்ளைண்ட் அதுதான். இந்த இன்வென்ஷனை வந்து யார் யாரெல்லாம் தடுத்தாங்க, அது மத்திய மந்திரியாக இருந்தாலும் சரி, எக்ஸ் மந்திரி, நான் ரிட்டனாக வந்து அந்த எக்ஸ் மந்திரி பேர்லையும் இந்த கண்டுபிடிப்பை யாரெல்லாம் தடுக்க நினைச்சாங்க அப்படிங்கிறத ரிட்டனாக அவங்க பேரோட அவங்களுடைய ஃபோன் நம்பரோட இப்பயும் போன வாரம் வந்து த்ரெட்டன் இருக்குது. ஏன்னா இந்த அமௌண்ட்டை வாங்க விடாம இதுவரைக்கும் சதி செய்தார்கள். ஆனா இப்போ வந்து கமிஷனர் அலுவலகம் வந்து பொறுப்பு எடுத்திருக்காங்க. அப்போ அந்த தீய சக்திகளுக்கு வந்து ஒன்று கோபம் அதிகரிக்கும். நான் அதனால என்ன பாதுகாப்பு கொடுக்கும் அதெல்லாம் கேட்கல. அதனால இன்னொரு இதுக்கெல்லாம் யார் இதை தடுத்தது? இந்த நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த விடாமல் இந்த வங்கியை தடுத்து நிறுத்தியது யார்? அதுதான் இந்த என்ன என்னுடைய நாட்டு மக்கள் 15 ரூபாய்க்கு பெட்ரோலை வாங்கக்கூடாதா? எங்க நாட்டு மக்கள் வந்து இந்த இதோட பலன் கிடைக்கக்கூடாதா? யார் தடுக்கிறது? அதனால நான் ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறதுக்கு என்னன்னா, நீங்க நான் அடுத்து வர்ற கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்க பரிசீலனை செஞ்சு அவங்களெல்லாம் நீங்க விசாரிச்சு நீங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மூலிகை எரிபொருள் வந்து மக்களுக்கு கிடைக்கும். இதற்கு மேல இந்த தருணத்தில் பேச விரும்பலை. ஏன்னா எனக்கு வந்து கமிஷனர் அவர்கள் வந்து ரெமெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அடுத்த பிரஸ் மீட்ல யார் யார் எதிரிகள், மத்திய மந்திரி பேர் வரும், எம்எல்ஏ பேர் வரும், எல்லார் பேரும். இனிமே வந்து உயிருக்கு பயப்படுறதா இல்லை. இந்த பொருளை யாரை வச்சு வர்ற வாரத்தில் எங்க சப்மிட் பண்ண எனக்கு தெரியும். அதனால நடவடிக்கை எடுக்க உறுதியளித்த ஆணையர் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா, அந்த எந்த வங்கியோட வங்கி
வங்கி வந்து டி நகர் யூகோ பேங்க்.
மேலாளர் யார் உங்களுக்கு சொன்னாங்க?
இல்லை, மேலாளர் வந்து அவங்க பாவம் ஒரு இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணி 2 வருஷம் தான் ஆகுது. ஆனால் அந்த 2006 யார் மேனேஜராக இருந்தாங்க அவங்களுக்கு தான் அது எங்கே போச்சுன்னு தெரியும். இவங்க லேடி, அவங்க பாவம் ஹஸ்பண்ட் கூட இறந்துட்டாங்க. அதனால தான் மனசாட்சிக்கு வந்து நானும் ஒரு 1.25 வருஷம் டைம் கொடுத்தாச்சு. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த முடியவில்லை என்றால் இதை விட இந்த நாட்டிற்கு ஒரு தலைகுனிவு எதுவும் இல்லை. இப்போ கமிஷனர் அலுவலகம் கொடுத்திருக்க பதில் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறது. நம்ம திரும்ப ஒரு டைம் நம்ம சந்திப்போம். நன்றி.
அக்கௌண்ட் இருக்கா இல்லையா?
பணம் எங்க போச்சுன்னே தெரியலங்கிறாங்க.
அக்கௌண்ட் இருக்கா?
அக்கௌண்ட் இருக்கு, ரன்னிங் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே இருக்கு. கோர்ட்டே சொல்லிருச்சு 23 வருஷம் ரிட்டர்ன் பண்ணுங்க, கோர்ட் உத்தரவு வேற இருக்குது. பணம் இருக்கு, ஆனா எங்க போச்சுன்னு தெரியலையா பேங்குக்கு.
சரிங்க.
சந்திப்போம்.